Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து டிஃபனும் மதிய சாப்பாடும் தான் பார்க்க போகிறோம். அதிலே பசங்களுக்கும் லஞ்சும் கட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனும் லஞ்சும் தான் கட்ட போகிறோம். ஓகேவா? என்ன செய்ய போகிறோன்னா, காலையில் டிஃபனுக்கு வந்து நவதானிய மாவு வந்து பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கம்பு, சோளம், அதுக்கப்புறம் வந்து ராகி, கொஞ்சமாக தான் ராகி போட்டிருக்கேன் ஒரு ஆளாக்கு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது வந்து மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக மீல் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது காலையிலே வந்து போட்டு வச்சிட்டேன். இப்போ இதை வடிகட்டிட்டு பிழிஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். எப்பயும் போடுற மாரி தான் நான் அதை போட்டுட்டு வந்துடுறேன். நல்லா பிழியணும், ஏன்னா சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆற வச்சுட்டு தான், வடிகட்டி ஆற வச்சுட்டு தான் பிழிய போகிறோம். அதுக்குள்ளே நம்ம டிஃபனை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சட்னி அரைச்சிட்டு இட்லியை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியை ஊற்றிக்கலாம். இட்லிக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் இட்லி வந்து சப்ப சப்பையாக வரும். இப்போ எல்லா இட்லியும் இதே போல் ஊற்றிக்கலாம். எப்பயும் போல் எந்திரிச்சு முன்னால் சண்டே, இப்போ மாலை போட்டிருக்கனால சண்டேவே பூஜை சாமான்லாம் விளக்கிட்டேன். நம்ம அது இல்லாமல் வேறு நான் கணக்கெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம ரெகுலராகவே வந்து விளக்கு காலையில் எந்திரிச்சு ஏற்றிட்டு வரோம். அதனால் நான் எப்பயுமே அமாவாசைக்கு அப்புறம் நம்ம தலைக்கு ஊற்றுனா மாதத்தில் ரெண்டு தடவை பூஜை சாமான் எப்பயுமே அலம்பிடுவேன். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வருதா, அதனால் சண்டேவும் கொஞ்சம் வேலை இல்லாத மாரி இருந்தது. விளக்கி எல்லாம் பூஜை சாமான்லாம் விளக்கி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருக்குது, இன்றைக்கி பார்த்துடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்ய செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் டைம் கொடு கிடைக்கும் போது நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நேற்று மாவும் ஆட்டி போட்டுட்டேன், பூஜை சாமாவும் அலம்பிட்டேன், வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன்.
கொஞ்சம் வேலையெல்லாம் முடித்து வச்சு அப்போ தான் ஃப்ரீயாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிற வேலை இருக்குது, வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருக்குது, தைக்கிற வேலை இருக்குது. இப்போ வந்து நம்ம இட்லி பொடிக்கோசம் கொஞ்சம் ரெடி பண்ணுற வேலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நம்ம செய்யும் போது ஒரே ஆளாக தானே செய்கிறோம் இப்போ, அதனால தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பேலன்ஸ் பண்ணி நம்ம செஞ்சிட்டோன்னா அலுப்பு தெரியாமல் இருக்கும். இப்போ இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். இட்லி குண்டால சுடு தண்ணி வச்சுருக்கேன். மூடிடலாம். மூடி சூடாக இருக்குது. இப்போ நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு முந்நூறு கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு, ஒரு சின்ன புளி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். புளி உப்பு மட்டும் தேவையானதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது. அப்போல்லாம் வந்து இந்தமாரி சட்னியெல்லாம் அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கொதிக்க இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சட்னி அரைச்சாச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நான் ஊற்றிக்கலாம். ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை கொதிக்க வச்சாலும் சரி, அப்படியே தாளி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாதத்தில் சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இப்போ வந்து நம்ம இட்லிக்குனால கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சா தான் நல்லாயிருக்கும். ஒரு கொதியாச்சும் கொதிக்க வைக்கணும். இப்போ ஹீட் ஆகட்டும். கடுகு போட்டுக்கோங்க. இது கூடயே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. சட்னியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை அலம்பி ஊற்றிக்கோங்க. ஒரு கால் கிளாஸ். ஓகேவா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்கிட்டோம். சூப்பராக இருக்கும் சட்னி. இப்போ வந்து இட்லியை பார்க்கலாம். இட்லி வெந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். புசு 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 புசுன்னு நம்மளோட இட்லி வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாமா? நல்லா தெரியுதா உங்களுக்கு? அதேமாரி நம்ம இட்லி ஊற்றுனா இந்த குழி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளேயே தான் ஊற்றணும். முக்கால் குழி தான் ஊற்றணும். அப்போ தான் நம்ம இட்லி மாவு பொங்கி வரும்போது நல்லா சூப்பராக வரும். ஓகேவா? தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ அப்படி ஊற்றுறதுனால தான் இங்கே பாருங்கள், இதுவும் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இட்லியும் வெளியே வரல பாருங்கள். நம்ம முக்கால் குழி ஊற்றுனோன்னா புஷ்ஷுன்னு வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு. இப்படி கிராஸாக கட்டினா தான் தெரியும், அதுக்காக தான் சூப்பராக வந்திருக்கு. இட்லியை எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சு எடுக்கும் போது தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாது, சூப்பராக வரும். கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சட்னி நல்லா மலர்ந்து வருது. நல்லா சுட சுட பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். பசங்க இப்போ தான் எந்திரிச்சிருக்கானுங்க, குளிச்சுட்டு வந்தானுங்கன்னா அழகாக வச்சு கொடுத்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், ஏன்னா சூடு ஆறிடும். ஓகேவா? சட்னி பாருங்கள், ஒரு கொதி விட்டு எடுத்தால் சரியாக போயிடும். போதும், இதுவே போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சாதத்துக்குன்னா தண்ணி ஊற்றாதீங்க, கெட்டியமாக நல்லெண்ணெய் தாளித்து ஊற்றிட்டு அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு ஈஸியான சிம்பிள் சட்னி தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ரொம்ப. இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து மில் மேக்கரை ஊற வச்சிடலாம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம என்னென்ன போடுவோம்? மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கடல மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கெல்லாம் நம்ம ஆனியனை கட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு டிஃபனை கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு பக்கம் தாளி போட்டு இதை வறுக்கணும். ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து லஞ்சே வந்து இதுதான், நம்மளுக்கும் லஞ்சு இதுதான். அதனால தான். இல்லைன்னா நம்ம வறுத்துட்டு கூட செய்யலாம், டைம் கிடையாது. வறுத்துட்டு அதிலே சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி செய்யலாம். அவ்வளோ நேரத்துக்கு டைம் இருக்காது. அதனால் ரெண்டு ஸ்டவ்வில் ஒன்று வறுக்கணும், ஒன்றில் தாளிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து இட்லியை வச்சு கொடுத்துடலாம். பசங்க ரெடியாகி வந்துட்டாங்க. ஓகேவா? கொடுத்துடலாமா? மீல் மேக்கருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகிட்ருக்கோம். ஒரு பக்கம் போட்டுடலாம், பொரியட்டும். இந்த சைடு வந்து மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிக்கு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு வெங்காயம், நம்ம எப்பயும் போல் ஒரு கிலோ ரைஸ் தான் பண்ண போகிறோம். பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. மணி வந்து ஏழு அஞ்சு ஆச்சு. கொஞ்சம் டம்மு வச்சு நம்ம சாப்பாடு கட்டும் போது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம வேகம் எடுத்துக்கணும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் ஆகும். வெங்காயமும் தக்காளியும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அதனால தான் மீல் மேக்கரை தனியாக வறுத்து சேர்க்குறேன். இல்லைன்னா இதே எண்ணெயில் நம்ம வறுத்துட்டு பிரியாணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இப்போ டைம் கிடையாது. ஓகேவா? இப்போ வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், மீல் மேக்கரை ஒரு ரெண்டு செகண்ட் ஆனோன்னே திருப்பிக்கோங்க. ஆனியன் தக்காளி எல்லாம் வதங்கி வரத்துக்கும் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போயே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகேவா? இப்போ தக்காளி கட் பண்ணணும்னா நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
அரைக்கணும், காலி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு நிறைய செலவாகும் எப்பயுமே. இப்போ இது நல்லா தக்காளி குழஞ்சி வரட்டும், மூடி வச்சிடுங்க. ஓகேவா? மூடி வச்சிடலாமா? பாருங்கள், மில் மேக்கர் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒவ்வொரு ரவுண்டாக போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. பொரிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி குழஞ்சி வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து முக்காக்கட்டு புதினா, பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகாய் தான் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் முக்கால் லெமன். ஏன்னா இது ப்ளைனாக தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து மில் மேக்கரில் போட்டிருக்கோம். அதனால் தயிர் வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கோபுரமாக மிளகாத்தூள். ஓகேவா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மிளகாத்தூள் வாசனை போட்டோம். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி கணக்கில் வச்சுருக்கேன். அஞ்சு கப்பு ரைஸுக்கு அஞ்சு கப்பு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் மில் மேக்கர் ரெண்டு தடவை ரெண்டு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இது மூணாவது பேட்ச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். இது மூணாவது பேட்ச்சு. இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது.
நான் வந்து நானூறு கிராம் மீல் மேக்கர் போட்டிருக்கேன். இது பெருசாக இருக்கிறனால உங்களுக்கு தெரியல. இப்போ வந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அந்த பக்கம் தண்ணி மலருது. தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஓகேவா? இப்போ வந்து தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா மலர்ந்து வருதா? உப்பு, காரம், புளிப்பு மூணுமே ஒரு படி தூக்கலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் வடிகட்டி வச்சுருக்கேன். ரைஸை சேர்த்துடலாம். சாதம் வந்து தாளிக்கும் போது தான் ரெண்டு தடவை அலம்பிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சு வச்சேன். இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்மளுக்கு இன்னொரு பேட்ச் வேறு இருக்குது. அதுக்குள்ளே இது ரெடி ஆகிடுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். தண்ணி ரைஸும் ஒன்றா வரணும். ஓகேவா? பாருங்கள், ரைஸ் எல்லாம் கரெக்டாக உள்ளே இருக்குது. ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு மில் மேக்கரெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம டம்மு வைக்கணும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் டம்மு வச்சிடலாம். அதுக்குள்ளே பசங்களுக்கு சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது, நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, லாஸ்ட்டு பேட்சுங்க இது. இது வந்து பசங்க இப்போ சும்மா எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் இது தனியாக கொஞ்சம் வறுத்துட்டேன். ஓகேவா? மணி வந்து ஏழரை தான் ஆகுது. ஒரு கா பத்து நிமிஷம் டம்மு வச்சுட்டு ஒரு பத் இன்னும் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் டம்மு பிரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேவா? நம்ம தாளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம். இதுவே சிக்கனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். மொத்தமே நம்மளுக்கு டம்மு வச்சு இறக்கிறதுக்கே வந்து.
நம்ம தாளித்து டம்மு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கே முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம், கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு எந்த பிரியாணி ஆனாலும் ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன். ஓகேவா? இப்போ டம்மை பிரிச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நீங்கள் டம்மை வச்சுட்டு கூட ஒரு கால் ஹவர் கழித்து நீங்கள் டம்மு பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். சாதம் நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு டைம் இல்லைல்ல, அதனால் இப்போயே பாருங்கள், செம்ம சூப்பராக வந்திருக்கு நம்மளோட மில் மேக்கர் பிரியாணி. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. இப்போ பசங்களுக்கு சாப்பாடு கட்டிடலாம். உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருக்க காட்டுறேன். ஓகேவா? மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.